அனைவருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக, திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வேலூரைச் சேர்ந்த யூடியூப் சேனல் சேர்ந்த ஒரு நிருபர் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். இன்று தமிழகத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியும் கல்வித்துறையிலே மிகப்பெரிய சாதனையும் அடைந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முதல் முதல் காரணகர்த்தாவாக இருந்து விளங்கியவர் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார்கள். ஆனால் அரசியல் என்ன என்று தெரியாத, அரிச்சோடி தெரியாத ஒரு யூடியூப் சேனல் நிருபர் பெருந்தலைவர் காமராஜர் பற்றி தரைக்குறைவாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்ற முத்திரையும் பதித்துள்ளார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக. காரணம், அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து அனைவரும் வழிநடத்திய ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர்களின் செயல்பாடால் இன்று தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிற காரணம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். தன்னலம் கருதாமல் மக்களுக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தனக்கென்று ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்ளாமல், திருமணம் செய்து கொள்ளாமல் தமிழக மக்களுடைய வளர்ச்சியிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த ஒப்பற்ற தலைவரை தரைக்குறைவாக பேசியிருக்கின்ற அந்த வேலூரைச் சேர்ந்த யூடியூப் சேனல் நிருபரை இந்த தமிழக அரசு இதுவரையும் கைது செய்யாமல், அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் சாதிப்பது ஏன்? அல்லது மறைமுகமாக அவருடைய பேச்சை கேட்டு இந்த அரசு ரசிக்கிறதா அல்லது வேடிக்கை பார்க்கிறதா என்று எங்களுக்கு புரியவில்லை. காரணம், ஒரு நிருபர் ஒரு தலைவரை, அது யூடியூப் சேனல் சேர்ந்த நிருபர் ஒரு தலைவரை தரைக்குறைவாக தன் இனத்து மக்களுக்காகத்தான் அவரை அந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என்று சொல்லுவது அபண்டமான பொய் பித்தலாட்டம் முடிந்தது. ஆகவே அவர் பின்னால் யார் இருக்கிறார்கள், எதற்காக இதுபோல் பேசினார் என்பதை இந்த அரசு உடனடியாக கண்டுகொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, காமராஜர் பெயரை வைத்து காமராஜர் ஆட்சி நடத்துவோம் என்று சொல்கின்ற காங்கிரஸ்காரர்கள் இதனால் வரை அந்த தலைவர்கள் மௌனம் சாதிப்பதேன்? அவரை கண்டித்து இதுவரை ஒரு அறிக்கை விடாத காரணம் என்ன என்பது விந்தையாக.